இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஐசக் ஜோக்ஸ் பிரான்ஸ் தேசத்தில் ஆயிரத்து அறுநூற்றி ஏழில் பிறந்தவர். பத்து வயதிலேயே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர். அவருக்குள் சுவிசேஷ தாகம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. வாலிப வயதில் கூட உலகத்திற்கு நேராக செல்லாமல் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரை நோக்கி சுவிசேஷம் அறிவிக்க ஒரு அழைப்பு வந்தது. வட அமெரிக்காவிற்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பதே அந்த அழைப்பு. உடனே ஏற்றுக்கொண்டவராக தன்னை அதற்கு அர்ப்பணித்தார். நெடுநாள் பயணத்திற்கு பின் எட்டு பேர் அடங்கிய மிஷனரி குழு வட அமெரிக்காவை சென்றடைந்தது. ராக்வா என்ற காட்டு மிராண்டிகள் கூட்டம் அவர்களை மிகவும் கோபத்துடன் எதிர்கொண்டது. இடையூறுகளும் ஆபத்துக்களும் ஏராளமாக ஏற்பட்டன. அப்பழங்குடி மக்களிடையே ஏற்படும் கொள்ளை நோய்களுக்கும் அசம்பாவிதங்களுக்கும் இவர்கள் மேல் குற்றம் சுமத்தப்பட்டது. ஐந்து ஆண்டுகள் கடினமாக பணி செய்தாலும் அந்த காட்டு மிராண்டிகளால் அதிகமான சித்திரவதையை இவர்கள் சந்தித்தனர். ஒரு நாள் ஐசக் ஜோக்ஸ் காட்டு மிராண்டிகளால் பிடிக்கப்பட்டார். அவருடைய உடலை தசை தசையாக வெட்டினர். கை விரல்களையும் வெட்டி அவருடைய கண்களுக்கு முன்பாகவே தின்றனர். அப்படி இருந்தும் எப்படியோ அவர்களிடமிருந்து தப்பின ஐசக் தன் சொந்த ஊர் போய் சேர்ந்தார். மறுபடியும் அங்கு ஊழியத்திற்கு துணிந்து சென்ற போது அங்கு வந்த கொள்ளை நோய்க்கு அவர்தான் காரணம் என்று அவரை திடீரென்று ஒருவன் கோடாரியால் வெட்ட அவர் உடல் கீழே விழுந்தது. அவருடைய இரத்தம் இந்த பூமியை நனைத்தது. அவர் அங்கேயே மரித்து போனார். ஆயினும் அவர் கொல்லப்பட்ட ஒரு ஆண்டுக்குள் அங்கு மூவாயிரம் பேர் ஞான ஸ்நானம் பெற்றனர். இது அவருடைய கடின உழைப்பை நமக்கு வெளிப்படுத்தி நம்முடைய விசுவாச வாழ்வை பலப்படுத்துவதாக இருக்கின்றதல்லவா? இரத்த சாட்சிகளின் இரத்தம் திருச்சபைகளின் வித்து என்பது உண்மையல்லவா? ஆம், எனக்கு அருமையானவர்களே, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். எப்படி கோதுமை மணியை விதைக்கும் போது அந்த விதை செத்து அதிலிருந்து அநேக ஆயிரம் கதிர்கள் எழும்புவது போல, ஒரு மிஷனரியின் இரத்தம் சிந்தப்படும் போது அந்த இடத்திலிருந்து ஆயிரம் ஆயிரமான நபர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை ஐசக் ஜோக்ஸ் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து அறிகிறோம். இந்த நாட்களிலும் அநேக ஊழியர்கள், மிஷனரிகள் அடிக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், சிறையில் வாடுகிறார்கள். ஆயினும் அவர்களுடைய பாடுகள், உபத்திரவங்கள் இன்னும் அநேகரை கர்த்தருக்குள் கொண்டு வரும். அதுதான் உண்மை.
ராஜாஜி அவர்கள் ஒருமுறை கூறினாராம், கிறிஸ்தவர்கள் மூட்டை பூச்சியைப் போல அவர்களை நசுக்க நசுக்க இன்னும் அதிகமான பேர்கள் எழும்பிக் கொண்டே இருப்பார்கள் என்று. ஆம், இது எத்தனை உண்மை! ஆம் பிரியமானவர்களே, தங்கள் ஜீவனையும் பாராமல் கிறிஸ்துவுக்காக தங்களை இழக்கவும் உபத்திரவப்படவும் ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு ஊழியருக்காக, மிஷனரிகளுக்காக நாம் ஜெபிப்போம். அவர்கள் விதைக்கிற வசனங்கள் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளைப் போல பலன் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிப்போம். நம் ஜெபங்கள் தான் அவர்களுடைய இக்கட்டான நிலையில் அவர்களை தாங்கி நிறுத்தி ஜெயமெடுக்க வைக்கும். எனவே ஊழியர்களுக்காக, மிஷனரிகளுக்காக ஜெபிப்போம். ஜெபத்திலே அவர்களை தாங்குவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா உபத்திரவத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு மிஷனரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, கிறிஸ்துவுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஆண்டவரே மரணத்தின் முனையிலே நின்று கர்த்தாவே ஸ்தோத்திரமப்பா, ஆண்டவரே ஸ்தோத்திர ஊழியம் செய்கிற பிள்ளைகளை தேவநீர் பாதுகாப்பீராக ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. எதிரிகளால் எந்த கர்த்தாவை சேதம் வராதபடி தேவநீர் காத்துக் கொள்ளுவீராக. அவர்கள் மூலம் செய்யப்படும் ஊழியங்களினாலே அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.